அன்பான ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இன்றைய வீடியோ உங்களுக்காகவே. உங்கள் வாழ்க்கையில் கடன் சுமை, ஆரோக்கிய சிரமம், குடும்ப பிரச்சனைகள், எதிரிகளின் துன்பம் என எத்தனை சிரமங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அதற்கெல்லாம் தீர்வாக இருக்கும் ஒரு அற்புத பூஜை முறையை இன்றைய தினம் பகிர இருக்கிறேன். இது சாதாரண பூஜை இல்ல, அதர்வண வேதத்தில் உள்ள நான்கு வரி மந்திர பூஜை. இந்த பூஜையை வளர்பிறை பஞ்சமி நவராத்திரி சுப நேரங்களில் செய்வதால் வராகியம்மனின் அருள் நேரடியாக உங்கள் வாழ்க்கையில் பொழியும். உங்கள் இல்லத்தில் செல்வம், ஆரோக்கியம், பாதுகாப்பு, ஆன்மீக சக்தி அனைத்தும் குவியும். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் இறுதியில் ஒரு ரகசிய பரிகாரம் உங்களுக்காகவே காத்திருக்கிறது. என் அன்பான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் எத்தனை துன்பங்களை தாங்கிக் கொண்டிருப்பீர்கள். சிலர் கடனில் சிக்கிக்கொண்டு இரவு பகலாக துயரம் அனுபவிக்கிறீர்கள். சிலர் வீட்டில் அமைதி இல்லை, சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இல்லை, இன்னும் சிலருக்கு பிள்ளைகள் வரமில்லை, தொழிலில் தடைகள், எதிரிகளின் சாபம், பிளாக் மேஜிக் என பல பிரச்சனைகள். இத்தகைய கஷ்ட நேரங்களில் தான் தெய்வத்தின் அருள் மிக அவசியம். அதற்காகவே இந்த அதர்வண வேத பூஜை முறை. இது சுலபமாக அனைவரும் செய்யக்கூடிய வழி. பெரிய செலவு தேவையில்லை, பெரிய மந்திரயாகம் இல்லை. நீங்கள் சிரம் சாய்த்து நம்பிக்கையுடன் செய்தாலே போதும், அம்மன் தாயே உங்களை காப்பாற்றுவார்கள். பூஜை தயாரிப்பு: காலை குளித்து சுத்தமாக உடை அணிந்திய வேண்டும். வெள்ளை வேட்டி, சுத்தமான உடை ஆண்களுக்கு, சிவப்பல்லது மஞ்சள் நிற உடை பெண்களுக்கு. பூஜை இடத்தில் கம்பளம் அல்லது வெள்ளை அஸ்திரம் விரிக்கவும். வடக்கு கிழக்கு நோக்கி அமர்ந்து பூஜை செய்யவும். இரண்டு தீபங்கள், இரண்டு விளக்கு, ஒன்று நல்லெண்ணெய், ஒன்று நெய் தீபம். நல்லெண்ணெய் பாவங்களை நீக்கும், நெய் தீபம் செல்வம் ஆரோக்கியம் தரும். பழங்கள், வாழைப்பழங்கள் நித்திய வளம் கிடைக்கும். மாதுளை பழங்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆப்பிள் பழம் ஆரோக்கியம் கிடைக்கும். கருப்பு திராட்சை செல்வம் கிடைக்கும். தேங்காய் சக்தி கிடைக்கும். புஷ்பங்கள் சிவப்பு செம்பருத்தி வராகியம்மனின் அருள் கிடைக்கும். மல்லிகை மலர் அம்மனின் சாந்தி உங்களுக்கு கிடைக்கும். ரோஜா மலர் அம்மனின் பாசம் அன்பு கிடைக்கும். அரளி மலர் அம்மனின் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். படையல்கள் சிவப்பு அல்லது மஞ்சள் நிற புடவையை அணிந்து காகித வாசனை உடை அம்மனுக்கு அர்ப்பணிக்கவும். சந்தனம், குங்குமம், விபூதி மூன்றை அம்பாளுக்கு வைக்க வேண்டும்.
நான்கு வரி மந்திரங்கள். ஓம் வராகி அம்மனே, எங்களை பாதுகாப்பாயாக, எங்களை வளமுடன் வாழவிடு, எங்களை எதிரிலிருந்து காப்பாற்று, எங்களுக்கு நித்திய சக்தி அருள்வாயாக. இந்த நான்கு வரிகளை பதினோரு முறை, இருபத்தோரு முறை, நூத்தி எட்டு முறை சொல்லவும். பூஜை நடைமுறை: தீபமேற்றி கையில் தண்ணீர் வைத்து பிரார்த்தனை செய்யவும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வராகி நமக இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லவும். புஷ்பம் ஒன்றை எடுத்து அம்மன் புகைப்படம் அல்லது விக்கிரம் யந்திரம் முன் வைக்கவும். பழங்களை அர்ப்பணிக்கவும். தேங்காய் உடைத்து அம்மனுக்கு சமர்ப்பிக்கவும். நான்கு வரை அதர்வண மந்திரத்தை மனதளவில் கவனமுடன் ஜபிக்கவும். பூஜை முடிந்த பின் ஆரத்தி எடுத்து குடும்பத்தை காணவும். வராகியம்மன் மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வராகி நமக. சக்தி பாதுகாப்பு மந்திரம் ஓம் க்ளீம் வராகி சர்வசக்தி அருளாய். அருள் வேண்டுதல் மந்திரம் ஓம் வராகி தாயே தடையில் நீக்கி அருள் பொழிவாய. பஞ்சமி திதி, வளர்பிறை நவராத்திரி இவை சிறந்த நாட்கள். பெண்கள் பவித்திரமாக இருக்கும்போது மட்டுமே பூஜை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜை செய்யலாம். ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் தொடர்ச்சியாக செய்தால் குடும்பத்தில் நிலையான செல்வம் வரும். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தாருக்கும் பகிர்ந்து விடுங்கள். வராகியம்மன் அருள் அனைவருக்கும் சென்றடையட்டும். இன்னும் நமது சேனலுக்கு Subscribe செய்யாதவர்கள் உடனே Subscribe செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதனால் அடியேன் பதிவிடும் ஒவ்வொரு ஆன்மீக வீடியோவும் உடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூஜையை யாரெல்லாம் செய்ய போகிறீர்கள் என்று கீழே கமெண்டில் எழுதுங்கள். அந்த கமெண்ட்டுக்கு நான் தனியாக மந்திர ஆசீர்வாதம் தருகிறேன். இறுதியாக என் அன்பான சகோதரிகளே, வராகியம்மன் அருள் உங்கள் வீட்டில் என்றும் நிலைத்திருக்கட்டும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம், ஆன்மீக சக்தி நிறைந்ததாகட்டும். இன்று செய்த பூஜையின் பலன் பத்து மடங்கு உங்கள் குடும்பத்தில் குவியட்டும். அடியேன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை ஸ்ரீ வராகியம்மன் அருள் பொழியட்டும் என்று சொல்வோம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே.